ஆனால் இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டார் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. இருந்திருந்தாலும் பகை வீட்டில் தான் ராகு பகவான் வந்திருக்காரு. நல்லவன் வீட்டில் கெட்டவன் போனால் தான் கெட்டது நடக்கும். சனி பகவான் சொல்லக்கூடியது விவாதங்கள் பண்ணக்கூடிய ஜாதக தன்மை உடையவர். ராகுவுடைய பெயர்ச்சி வந்து மாற்றம் வரும், நல்ல நிலைமை வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. வண்டி வாகனங்கள் வீடு நிறைய வாங்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. ஆனால் முறையான வழிபாடுகள் பண்ணணும். ஏன்னா 2.5 வருஷம்தான் முடிஞ்சிருக்கு. சனி பகவானுடைய அமைப்பு பாத சனியில் இருக்கிறீங்க. இருந்திருந்தாலும் ராகுவுடைய பேச்சு வந்து அதை ஈக்குவேஷன் பண்ணிடும். ஏமாத்தாதீங்க, ஏமாறாதீங்க. அடுத்தவன் சொத்து மேலே அபகரித்து அந்த சொத்துல வாழணும், அந்த சொத்தால் உயர்ந்த நிலவரணும் கேட்குற எண்ணங்கள் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. பண்ணாமல் வாழ்க்கை வாழ்ந்துருந்தீங்கன்னா ராகுவோடைய பலன் உச்சத்தில் இருக்கும். பொதுவாகவே ராகு பகவான் வந்து பிரிக்கிற கிரகம், சேர்க்கிற கிரகம் கிடையாது. ஆசைகள்னால, பண ஆசைனால தேவையில்லாத இன்ஸ்டன்ஸ் எல்லாம் வரக்கூடிய நேரம் உண்டு. அதனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழுங்க.